நான் பழத்தை எடுத்து போட்டு பேப்பர் போட்டு கொண்டாந்து நிறுத்துறப்ப சரியான வெயில் எடுத்து வைக்கிறது. நான் தான் நான் எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு நான் எடுத்து பட்டா போட்டு விட்டுறேன். பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரைக்கு போகிறாரு. வணக்கம் மக்களே. கரூர் போகணுன்னு லைனுக்கு போயிட்டு வந்துட்டு கொண்டாந்து நிறுத்திட்டு கரூர் போயிருக்காரு. வர மணி நைட்டு எட்டு ஒம்பது மணி ஆயிரும். பாருங்கள், அந்த அரச மரத்துல எல்லாம் அன்னைக்கெல்லாம் தழை எல்லாம் கொட்டி போய் கிடந்தது பாருங்களேன், தழைஞ்சிக்கிட்டு வருது. வீட்லலாம் நம்ம ஊரில் இருக்கவே முடியாது. நம்ம பிள்ளை கோயில்கிட்டெல்லாம் போய் உட்கார முடியாது. எல்லாம் ஆம்பளைங்களாம் உட்காந்துருப்பாங்க, எல்லோரும் உட்காருவாங்க, நமக்கு பிடிக்காது. அது பழசெல்லாம் கொஞ்சம் இருந்தது. வெயில் சரியான வெயில், நிற்கவே முடியல. அப்பா சாமி சாமி. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை போகிறாரா என்னமோ தெரில. அதனால தான் சரி எல்லாம் பழசெல்லாம் எடுத்து போட்டு பேப்பர் போட்டு விட்டுறலான்னு போட்டு விட்டேன். பாத்திரம்லாம் அவுத்து வச்சுருவோம். வேண்டாம்மா அவுக்காத, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நேரம் காலையில் போயிட்டு வந்துடுறேன்னாரு. சரி மக்களே, கொஞ்சம் சா சாப்பாடு இருக்குது, கரைச்சேன் குடிக்கிறேன். அங்கே பாருங்களேன், இந்த பக்கத்து வீட்டு பையன் வேறு கேட்டான், சாப்பாடு சாதம் கரைச்சியம்மான்னு. அவன் இப்படி கரைச்சி கொடுத்தா குடிப்பான். சரிங்க மக்களே, பாய்.